போச்சம்பள்ளி அருகே உள்ள சிப்காட் ஏதாரளப்பட்டி கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பூ மிதித்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சிப்காட் ஏதரளப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் கோவில். இந்த கோவில் சுமார் 2 தலைமுறைகளுக்கு மேலாக வழிபட்டு கொண்டாடி வருகின்றனர். இந்த விழாவானது தமிழ் சித்திரை மாதம் முதல் வார வெள்ளிக்கிழமை தொடங்கி 7 நாட்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்று முத்துமாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்று 7 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் முத்துமாரியம்மனுக்கு மஞ்சள் பூசி வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் கோவிலில் நடைபெறும். பல்வேறு பாரம்பரிய சிறப்புகளை கொண்டாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து மக்களுக்கு காட்சி அளித்து பூஜைகள் நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான இன்று பூமிதி திருவிழா துவங்கியது. அதிகாலையில் அம்மனுக்கும் 18 வகையான சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு வழிபாடுகள் நடந்தது. காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக முக்கிய வீதிகளில் சென்று கோவிலை அடைந்தனர். அதன்பின் அக்னி குண்டத்தில் பக்தர்கள் ஒவ்வொருவராக தீ மிதித்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர்.